வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா உங்கள் விவசாயத்தோழன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. பதினஞ்சு கிலோ எடை கொண்ட பை திருப்பூர் மார்க்கெட்டில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி ஆறுநூறுவாய்ங்க. மிளகாய் வரத்து அதிகம், விலை குறைவுங்க. மிளகாய் மீடியம் சைஸ் மிளகா பார்த்தீங்கன்னா நானூறு ஐநூறு விற்பனையாச்சுங்க. ஒரு கிலோ இருபத்தஞ்சி ரூபாயிலேருந்து நாற்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு செடி மரம் மூணு டைப் வருதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நூற்றி நாற்பது நூற்றம்பதுக்கும், செடி முருங்கை நூற்றி இருபதுக்கும், மரத்துக்காய் நூறுரூவாய்க்கும். மற்ற மார்க்கெட்டை காட்டிலும் திருப்பூர் மார்க்கெட்டில் முருங்காய் விலை குறைவுதானுங்க. அவரைக்காய் இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஏழ்நூறு டு எட்நூறுங்க. புடலங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு நூறு டு இரநூறு இரநூத்தம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட தரையில் வர சுரைக்காய் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பதுக்கும், பந்தல் சுரை இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. பாகற்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா நானூற்றம்பதுக்கும், இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஆறுநூறு எழுநூறுக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது டு நானூற்றம்பது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. முள்ளங்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான முள்ளங்கி இருந்தால் நானூறு டு ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலை இருபத்தஞ்சி டு முப்பது கிலோ கொண்ட பை ஆறுநூறுவாய்க்கு முதல் தரமும், செகண்ட் குவாலிட்டி முந்நூறுரூவாய்க்கும் ஒரு கிலோ பத்து ரூபாயிலிருந்து இருபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஹோல்சேல் ப்ரைஸில் நூறுரூவாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ நூற்றி முப்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி திருப்பூர் மார்க்கெட்டில் இன்று வரத்து அதிகங்க, வியாபாரிகள் கம்மிங்க. மழை காலத்தில் வாங்கிட்டு போய் வெளியில் போய் சேல்ஸ் பண்ணுறக்குள்ள மழையடி வந்துடுறதுனால இன்றைக்கி பல வியாபாரிகள் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரலைங்க. இன்றைக்கி பதினஞ்சு கிலோ கொண்ட பந்தல் தக்காளி டாப் தக்காளி ஏழ்நூற்றம்பது, ஒரு சில தக்காளி மட்டும் எட்நூறுவாய்ங்க. பந்தல் தக்காளி தரையில் வர தக்காளி பதினஞ்சு கிலோ கொண்ட சாகு தக்காளி டாப் குவாலிட்டியே ஆறுநூறுவா தானுங்க. நேற்றைய விலைக்கு இன்றைக்கி பாக்ஸுக்கு ஒரு நூறுரூவாயிலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா குறைவுங்க. சராசரியாக தக்காளி நானூறு டு ஆறுநூறுவாய்க்கு தரை தக்காளி விற்பனை ஆகியிருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஏழு ரூபாயிலேருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க நாற்பது கிலோ மூட்டை அதிகபட்ச விலையாக முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட்டு குவாலிட்டி அதிகபட்ச விலையாக நாற்பதுக்கும் செகண்ட் குவாலிட்டி இருபது ரூபாய்க்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி இருந்தால் ஐம்பது டு அறுபதுக்கும், செகண்ட் குவாலிட்டி கேரட் நாற்பதுக்கும்.
சக்கரவள்ளி கிழங்கு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக நாற்பது டு ஐம்பதுக்கும் சில்லறை விற்பனை. ஹோல்சேல் ப்ரைஸ் ஒரு கிலோ இருபதுக்கு டு இருபத்தஞ்சுக்கும் விற்பனையாகுதுங்க. பப்பாளி பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் ஃபஸ்ட்டு குவாலிட்டியாக இருந்தால் நூற்றி இருபது நூற்றி முப்பதுங்க. செகண்ட் குவாலிட்டி நூறுரூவாய்ங்க. சப்போட்டா பழம் ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் இருபது டு முப்பதுக்கும் சில்லறை விற்பனை நாற்பது டு ஐம்பதுக்கும். மாம்பழம் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகுதுங்க. வெண்டைங்காய்ங்க பதினஞ்சு கிலோ கொண்ட ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெண்டை அறுநூற்றம்பது வரைக்கும் விற்பனையாகுதுங்க. செகண்ட் குவாலிட்டி வெண்டை ஆறுநூறு, ஐநூற்றம்பது, ஐநூறுக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கொத்தாவரையாக இருந்தால் ஆறுநூறு, அறுநூற்றி ஐம்பதுக்கு எனக்கு இல்லைங்க. எல்லாமே ஆறுநூறுவா தானுங்க. கீழே ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரிக்காய் விலை சற்று இன்று கொஞ்சம் உயரும்னு சொல்லாங்க. இன்றைக்கி இருபத்தஞ்சு கிலோ கொண்ட கத்திரி சிம்ரன் நானூறு டு ஐநூறுரூவா வரைக்கும் முதல் தர காய் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டியாக இருந்தால் முந்நூற்றம்பது, முந்நூறு, இரநூத்தம்பது வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பொரியல் தட்டை பதினஞ்சு கிலோ கொண்ட போய் நானூறுரூவா முதல் குவாலிட்டிங்க. செகண்ட் குவாலிட்டி முந்நூறுரூவாய்க்கு விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஃபஸ்ட் குவாலிட்டி அதிகபட்ச விலையாக முப்பது டு அறுபது ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய் ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சின்ன வெங்காயங்க திருப்பூர் மார்க்கெட்டில் வரத்து சின்ன வெங்காயம் இன்றும் சற்று குறைவுதானுங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பட்டறை பழைய வெங்காயம் பார்த்தீங்கன்னா, பழைய வெங்காயம்னு எத்தனை மாதம் ஆச்சுன்னு கேட்டிருந்தீங்க. இரண்டு மாதங்கள் மூணு மாதங்கள் ஆன வெங்காயங்க. இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி நானூறுரூவா வரைக்கும் விற்பனையாச்சுங்க. ஆயிரம் டு ஆயிரத்தி நானூறுனா ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க பழைய வெங்காயங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கிலோ பட்டறை வெங்காயம் ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தெளிவான காய். ஒரு சில காய் அறுபது ரூபாய்க்கும் வாங்குறாங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருவெட்டு கலர் இருக்கணுங்க. நார்மல் காய் நாற்பது ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. நாற்பது டு ஐம்பத்தஞ்சு பட்டறை வெங்காயம் வாங்குறாங்க. பச்சை வெங்காயம் இருபத்தஞ்சு டு நாற்பது ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே வாங்குறாங்க. பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் இருபத்தஞ்சுக்கும் செகண்ட் குவாலிட்டி இருபதுக்கும் நச்சுப்பொடி பத்து ரூபாய்க்கும் பெரிய வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. அரசாணிக்காய் வரத்து ரொம்ப ரொம்ப அதிகங்க. விலைவாசி ரொம்ப வீழ்ச்சியாக இருக்குதுங்க. நாற்பத்தஞ்சு கிலோ கொண்ட மூட்டை திருப்பூர் மார்க்கெட்டில் இரநூத்தம்பது முந்நூறுங்க. காட்டுக்குள்ளே மூன்று ரூபாயிலேருந்து அஞ்சு ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு வரத்து குறைவு தானுங்க. நாற்பது டு நாற்பத்தஞ்சு கிலோ கொண்ட மூட்டை அதிகபட்ச விலை ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனை ஆகுங்க.
காலிஃப்ளவர் பதினஞ்சு பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நானூறுரூவா ரேட்டில் வந்து விற்பனை ஆகுதுங்க. இருபத்தஞ்சி பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா ரேட்டில் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா நச்சுப்பொடி பத்து டு பதினஞ்சுக்கும், மீடியம் சைஸ் இருபது டு இருபத்தஞ்சுக்கும், பருவட்டு தேங்காய் முப்பது டு முப்பத்தஞ்சுக்கும், ஒரு கிலோ கணக்கில் பார்த்தீங்கன்னா உரிச்சக்காய் எழுபது வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ நாற்பது ரூபாயிலிருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தர்பூசணிக்காய் திருப்பூர் மார்க்கெட்டுக்கு தற்பொழுது வரத்து குறைவுதானுங்க. கோவக்காய்ங்க இருபத்தஞ்சி கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாய்க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ நாற்பதுக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நாற்பது ரூபாயிலிருந்து அறுபது ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தக்காளி விலை நேற்றைய விலையை காட்டிலும் இன்றைக்கு நூற்றம்பது ரூபா குறைவுங்க. இன்னும் குறைஞ்சிருமான்னு கேட்பீங்க. விலைவாசி இன்னும் இருபது டு முப்பது நாளுக்கு பெருசாக குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாதுங்க. நூறுரூவா நூற்றம்பது ரூபா இறங்கலாம் ஏறலாம். என்ன காரணம்னா மழையடி வரனால வியாபாரிகள் வெளியில் கொண்டு சேல்ஸ் பண்ண முடியாத நிலையில் வந்து வந்து வியாபாரிகள் நிறையா வந்து வர்றதில்லைங்க. அதனால் வந்து விலைவாசி பெருசாக இப்போதைக்கு இறங்க.